அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். நம்ம கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் உலகம் முழுவதும் கொரோனா பரவல் மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. அதில் குறிப்பாக இந்தியாவில் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், டெல்லி, கேரளா, அதற்கு அடுத்தபடியாக கடைசியாக தமிழ்நாட்டிலும் கொரோனா பரவல் மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இதை பற்றி நம்ம பெருசாக பயப்பட வேண்டியதில்லை, நம்ம வழக்கமான நம்ம பாதுகாப்பு நடைமுறைகளை நாம் எடுத்துக்கொண்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து அந்த கொரோனாவை பற்றிய ஒரு லேட்டஸ்ட்டு அப்டேட்டை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போது நேற்று 31ஆம் தேதி நள்ளிரவு வரை நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய ஆயுஷ் துறை என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்தியா முழுவதும் ஏறக்குறைய 3400 கேசஸ் வந்து கொரோனா ஃப்ரெஷ் கேசஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்குது. ஏறக்குறைய 26 பேர் கொரோனாவில் இறந்துருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசம், டெல்லி, மகாராஷ்டிரா, அதற்கடுத்தபடியாக வந்து கேரளா, அதற்கடுத்தபடியாக தமிழ்நாடு. ஏறக்குறைய இந்த இறந்தவர்கள் எல்லாருமே கொரோனா தாக்குதலில் தான் இறந்தார்கள். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து கோமார்பிட் கண்டிஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏற்கனவே அவங்களுக்கு வந்து அவங்க ஒன்று ஆஸ்மா பேஷண்ட்டாக இருந்திருக்கிறாங்க, அல்லது வந்து ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்க, அல்லது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அல்லது கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அல்லது இம்யூனோ சப்ரசன் டிசீஸ் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, அல்லது சர்க்கரை நோயாளிகள், அல்லது ஹை பிபி இருக்கிறவங்க, இந்த மாதிரி கோமார்பிட் கண்டிஷன் சொல்லக்கூடிய அந்த நபர்கள் வந்து ஏறக்குறைய வயதானவர்கள் எல்லாருமே ஒரு 55, 50லிருந்து ஒரு 60, 65 இந்த ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்க தான் இறந்துருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் ஆகிருக்கு. இதில் என்ன அப்படின்னா, நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம் தமிழ்நாட்டில் என்ன அப்படின்னா, இப்போ இந்த கொரோனா பரவலில் வந்து நாம் போன வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, J1 அப்படிங்கிற ஒரு ரக வேரியண்ட்டு தான் வந்து கொரோனா வந்து அந்த வேரியண்ட் கொரோனா தான் பரவிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ வந்து NB1, அதுபோக X7, அதுபோக இன்னொரு ரக மூன்று வேரியண்ட் வந்து அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த மூன்று வேரியண்ட்டோட இந்த NB1.8 அப்படிங்கிற வேரியண்ட் வந்து ஏற்கனவே வந்து கொரோனா 2021 முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் ஒரு கொரோனா வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தப்போ ஒமிக்ரான் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட் வந்துருச்சு. வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை உண்டு பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் அது வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அப்படியே கடந்து போயிருச்சு. அந்த ஒமிக்ரான் ரக வேரியண்ட்டோட இன்னொரு வேரியண்ட் அது வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த கிருமி வந்து தன்னைத்தானே தகவமைத்து கொண்டு என்ன பண்ணுது அப்படின்னா, மீண்டும் வலுப்பெற்று நம்மை தாக்குவதற்காக திரும்ப வருகிறது அப்படிங்கிறதான் அதோட கான்செப்ட். இப்போது இந்த இதில் வந்து என்ன அப்படின்னா, நாம் பெருமை, அதாவது ஓரளவுக்கு பயப்படாமல் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஹேர்டு இம்யூனிட்டி அப்படிம்பாங்க. அதாவது ஒரு மந்தை, அதாவது ஒரு கூட்டமாக இருக்கிற இடத்துல அந்த கூட்டத்தில் ஒரு 80% இருக்கிறவங்க வந்து அந்த கொரோனா நோய்க்கு வந்து அவங்களுடைய இம்யூன் சிஸ்டம், அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அந்த கொரோனா நோய்க்கு ஏற்கனவே அது பழக்கமாகி அந்த கொரோனா கிருமிகளுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு கிருமிகளை நம்ம உடம்புக்குள்ளேயே உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகிவிட்டதென்றால் அந்த கொரோனா கிருமிகள் மற்றவர்களையும் பாதிக்காது அப்படிங்கிற ஒரு ஹேர்ட் இம்யூனிட்டி, அதாவது ஒரு மந்தை கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து எப்படி வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து நம்ம ஏற்கனவே கோவிட்-19 அதுக்கப்புறம் 2020 அப்புறம் 2021 இந்த மூன்று காலகட்டங்கள்லையும் ஏறக்குறைய ஒரு 90% மக்கள் வந்து இந்த கொரோனாவோட அடிப்படை கிருமி, அதாவது இது ஏற்கனவே வந்து சார்ஸ் வகை, இந்த சார்ஸ் வகை கிருமிகள் என்னென்னா பொதுவாகவே வந்து இது நுரையீரல் சம்மந்தப்பட்ட அந்த மூச்சுக்குழல், அதாவது மூக்கிலிருந்து நுரையீரல் வரையிலான அந்த பகுதிகளை பாதிக்கக்கூடியது. அப்போது இந்த இடத்துல வந்து நாம் வந்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ நமக்கு பக்கத்து ஸ்டேட்டான கர்நாடகாவில் ஒரு டெத்து ரிப்போர்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி நமக்கு பக்கத்து ஸ்டேட்டான கேரளாலையும் டெத்து ரிப்போர்ட் ஆகிருக்கு. இதில் என்ன ஒரு ரொம்ப கவலைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நம்ம போகிற வீடியோவில் சொல்லியிருக்கோம், தமிழ்நாட்டுக்கு ஏறக்குறைய 5 வழிகள் வழியாக கேரளாவிலிருந்து ஆட்கள் உள்ளே வருவதும் வெளியே போவதுமாக இருப்பார்கள். அந்த வகையில் வந்து இன்றைக்கி 3400 இந்தியா முழுவதும் ரிப்போர்ட்டான ஃப்ரெஷ் கேசஸ் வந்து 3400. அந்த ஃப்ரெஷ் கேசஸில் 1400 கேசஸ் வந்து எங்கே ரிப்போர்ட் ஆயிருக்கு அப்படின்னா கேரளாவில். அப்போது கேரளாவுக்கு சமீப காலத்தில் போயிட்டு வந்தவங்க ஏதோ ஒரு விஷயமாக காலையில் போயிட்டு சாயந்தரம் வர்றாங்க, ஒரு நாள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கேரளா பாலக்காடு வரைக்கும், பாலக்காடு அந்த எல்லை அந்த பக்கம் சொரனூர், ஒத்தப்பாலம், திருச்சூர் இந்த மாதிரி இடங்களுக்கு கொச்சின் வரைக்கும் நம்ம வந்து அதிகமாக இங்கிருந்து வியாபார நிமித்தமாக நாம் அங்கே போகிறோம் வர்றோம். அந்த மாதிரி ரீசெண்டாக ஒரு 4-5 நாளைக்குள்ளே யாராவது போயிட்டு வந்திருக்கிறீங்க, அவங்களுக்கு வந்து காய்ச்சல் ரிப்போர்ட் ஆகிருக்கு, சளி தொந்தரவு இருக்குது, மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு 4-5 நாளைக்கு அவங்கள முடிஞ்சளவு தனிமைப்படுத்திக்கிட்டு உடனடியாக டாக்டர்கிட்ட தகுந்த மருந்துகளை எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வந்து அவங்கள பயமுறுத்துறதுக்காக அதை சொல்ல வரல, அவங்களுக்கு வந்திருக்கிறது கொரோனாவா இல்லையா அப்படின்னு அவங்களுக்கும் தெரியாது. இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஆர்டிபிசிஆருங்க டெஸ்ட் எடுக்கணும். அப்போ ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் எடுக்கும்போது அதுக்கு 700 ரூபா 800 ரூபாய் பக்கம் அதுக்கு செலவாகும். அப்போ அந்த வகையில் வந்து நாம் இப்போதைக்கு வந்து பெரிதாக இந்த கொரோனாவை குறித்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஆனாலும் எப்பொழுதும் போல நாம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக வந்து ஏற்கனவே அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க, அடிக்கடி காய்ச்சல் வரவங்க, நுரையீரல் ஏற்கனவே நுரையீரல் வந்து வீக்காக இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே ரொம்ப பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த நம்ம எல்லாருமே வந்து கை கழுவுறோம், சானிடைஸ் பண்ணுறோம். ஆனால் நாம் நம்ம கையை கழுவுறோமே ஒழிய நாம் எந்த பொருளை தொட்டமோ அந்த பொருளை பற்றி நாம் வந்து மைண்ட்லேயே எடுத்துக்கிறது இல்லை. இப்போ உதாரணமாக வந்து நாம் வந்து கீ செயின் யூஸ் பண்ணுறோம், கம்ப்யூட்டரோட கீ பேடு யூஸ் பண்ணுறோம், மொபைல் ஃபோன் காலையிலேருந்து நைட் வரைக்கும் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அப்போது நாம் இந்த மொபைல் ஃபோனை சானிடைஸ் பண்ணுறோமா, நம்ம கீபேடை சானிடைஸ் பண்ணுறோமா, நம்ம காரில் வந்து டேஷ்போர்டை தொடுறோம், ஸ்டேரிங்கை தொடுறோம். அப்போது இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மொபைல் ஃபோனில் வந்து கொரோனா வந்து ஏறக்குறைய ஒரு நாளையிலிருந்து 3 நாள் வரைக்கும் கூட இந்த கொரோனா கிருமிகள் வந்து ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சானிடைசரில் ஒரு பஞ்சில் வந்து ஒரு சாஃப்ட் கிளாத்தில் அந்த சானிடைசர் அடித்து நம்ம இந்த செல்ஃபோனோட டாப் பின்பகுதிகளை வந்து ஒரு லைட்டாக ஒரு தொடச்சிடலாம். அதே மாதிரி பெரும்பான்மையான கீழ்த்தட்டு மக்கள், நடுத்தட்டு மக்கள் இருக்கக்கூடிய வீடுகள் பார்த்தீங்க அப்படின்னா காற்றோட்டமே இல்லாமல் இருக்கும். இந்த காற்றோட்டம் இல்லாத வீடுகளில் வந்து வைரல் லோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வைரஸ் கிருமிகள் வந்து ஒரு இடத்துல வந்து யாரோ ஒருத்தருக்கு கொரோனா வந்துருச்சுன்னு வச்சுக்கலாமே, அந்த கொரோனா வந்து அவங்க விடுற மூச்சு காற்றின் வழியாக அந்த அறை முழுவதும் அந்த கொரோனா கிருமிகள் நிரம்பி இருக்கும். அப்போ இந்த கொரோனா கிருமிகள் வந்து காற்று எந்த வழியிலையும் உள்ளே வந்து வெளியே போகிறதுக்கு வழி இல்லை அப்படின்னா அந்த ரூமில் வந்து அந்த வைரஸோட லோடு, அதாவது எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அந்த ரூமுக்குள்ளே யார் வந்தாலுமே அவங்களுக்கும் கொரோனா பாதிப்பு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்சளவு வந்து காற்றோட்டம் உள்ள அறைகளில் வசிக்கவும் படுத்துறங்கவும் முயற்சி பண்ணுங்கள். இந்த காற்றோட்டம் இல்லாத வீடுகளில் இருக்கிறவங்க முடிந்த அளவு வேறு வீடுகளுக்கு மாறுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். இது உடனடியாக நடக்கக்கூடிய காரியம் இல்லை அப்படின்னா கூட இதை வந்து நீங்கள் பர்மனெண்ட்டாக உங்கள் ஆரோக்கியத்திற்கு காற்றோட்டம், காற்று உள்ளே வரணும், அந்த காற்று வெளியே போகணும். இப்படி தொடர்ந்து காற்று உள்ளே வந்து வெளியே போயிட்டு இருந்தால் தான் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அந்த அறையில் இருக்கக்கூடிய வைரஸ் என்ன ஆகும்னா காற்று வந்து அப்படியே அடிச்சுட்டு வெளியே கொண்டு போயிடும். அப்போது நாம் வந்து இப்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது என்னன்னா, எல்லாருமே கண்டிப்பாக மாஸ்க் அணிகிறது, அதே மாதிரி கைகளை வந்து வாஷ் பண்ணுறது, எப்பவும் போல் கை கால்களை வாஷ் பண்ணுவது, அதே மாதிரி முடிந்த அளவு கூட்டங்கள், அதிகமான கூட்டம் இருக்கிற ஏரியாக்களை தவிர்த்துட்டு யாருக்காவது வந்து இருமல், காய்ச்சல் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க வந்து முடிஞ்சளவு மற்றவர்கள் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்கள நெருங்காமல் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அவர்களும் சப்போஸ் அவங்க வேலைக்கு போகிறாங்க, ஆஃபீஸுக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு 2-3 நாள் அவங்க லீவ் போட்டுட்டு அவங்களோட சளி தொந்தரவு, காய்ச்சல் இந்த மாதிரி விஷயங்கள் நல்லானதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸுக்கோ அல்லது கடைகளுக்கோ தொழிலுக்கோ போனாங்க அப்படின்னா மற்றவர்களுக்கு அவர்களால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கொரோனா கிருமிகள் வந்து காற்றில் வந்து நீண்ட நேரம் மிதந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. அதனால் முடிந்த அளவு மாஸ்க் போட்டுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திரும்பவும் நம்ம 2021லேயோ அல்லது 2020லேயோ வந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பேண்டமிக்காக வருமா? இப்போ வந்து இந்த கொரோனாவை வந்து நம்ம இந்திய அரசாங்கமும் உலக சுகாதார நிறுவனமும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எண்டமிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்டமிக்னா பரவக்கூடியது, ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு உள்ளாக்காது. ஆனால் இது வந்து பேண்டமிக்காக மாறுமா, மிகப்பெரிய அளவில் பீதியை கிளப்பக்கூடிய வகையில், மீண்டும் ஒரு லாக்டவுன் வரக்கூடிய வகையில், அல்லது ஏராளமான மரணங்கள், மூச்சு திணறல், ஆக்சிஜன் பற்றாக்குறை இப்படியெல்லாம் வருமா அப்படின்னா பெரிய அளவில் ஆஸ் ஆன் டேட் வந்து பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் கொரோனா பரவல் அதிகமாகி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு போக்கிலும் வரத்திலும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கும்படி நம்முடைய வாசகர்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.